Maranathai Vendra Maaveeran Che Guevara நாவல். எழுதியவர் தமிழ்பிரியன். பாகம் 19. சேகுவேராவின் சிந்தனைகள். அடக்குமுறைக்கு எதிராக நாடு கடந்து எல்லை கடந்து மக்களுக்காக சென்று போராடிய ஒரு மாவீரன். அவர் பெயர்தான் சேகுவேரா. அவரது புரட்சிகரமான சில சிந்தனைகள் பின்வருமாறு. போருக்கு செல்லும்போது ஆயுதம் எடுத்துச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ உண்மையான வீரன் என்றால் நீ செல்லும் போர்க்களத்திலேயே ஆயுதத்தை தேடிக்கொள்ள முடியும். விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். தட்டி பார்ப்போம், திறக்க மறுத்தால் தகர்த்து எறிவோம். எனக்கு வேர்கள் கிடையாது, கால்கள் மட்டுமே உண்டு. நீ உண்மையாக இருக்கும் வரை உலகம் செவிடாய்த்தான் இருக்கும். எங்கெல்லாம் அடக்கப்படுபவர்களின் குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும். நான் சாகடிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் தோற்கடிக்கப்பட மாட்டேன். நல்ல நண்பனை ஆபத்தில் அறி, நல்ல ஆட்சியாளனை அழிவு காலத்தில் அறி. நான் இறந்த பிறகு எனது துப்பாக்கியை தோழர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதிலிருந்து தோட்டாக்கள் சீறி பாயும். ஒவ்வொரு அநீதியை கண்டும் ஆத்திரத்தால் அதிர்ந்து போவாயானால் நீயும் எனது தோழனே. நாங்கள் யதார்த்தவாதிகள், அதனால் அசாத்தியங்களை கனவு காண்கின்றோம். எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தவன் முழுமையாக வாழவில்லை என்றே அர்த்தம். பசியால் வாடியவர்களுக்கு உணவு கொடுத்தேன், என்னை புண்ணியவான் என்றார்கள். ஏன் உணவு கிடைக்கவில்லை என்று கேட்டேன், என்னை கம்யூனிஸ்ட் என்றார்கள். நான் என்பது எனது முக்கியமானவைகளில் ஒன்று. நாம் போராடாமல் சுதந்திரம் கிடைத்துவிடும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளக்கூடாது. நமது போர்க்குரல் இன்னொரு மனிதனின் காதில் விழுமானால், நமது ஆயுதங்களை இன்னொரு கை எடுத்துக்கொள்ளுமானால், நமது இறுதிச் சடங்கில் துப்பாக்கியின் உருமல்களோடும் புதிய போர்க்குரலோடும் இன்னும் பலர் கலந்து கொள்வார்களேயானால் மரணத்தை நாம் அன்புடன் வரவேற்கலாம். நாம் தோற்று போகலாம், அதன் பொருள் வெற்றி சாத்தியமற்றது என்பதல்ல. இழப்பதற்கு உயிரை தவிர வேறு ஒன்றும் என்னிடம் இல்லை, ஆனால் அடைவதற்கு லட்சியம் இருக்கிறது. தேசம் என்பது வெறும் மண்ணல்ல, உயிர் மூச்சு. சுயநலமின்றி மக்களுக்காக எவன் போராடுகிறானோ அவனே சிறந்த தலைவன். போராட்டம் என்பது உனக்காக அல்ல, நாளைய உன் தலைமுறைக்கு என உணர்ந்திடு. சிறந்த புத்தகங்கள் எரிக்கப்படும் இடத்தில் மக்களும் அழிக்கப்பட்டு விடுவார்கள். பயத்தால் சுதந்திரம் என்ற வார்த்தையை கூட உச்சரிக்க முடியாது. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. தங்களை விடுத்து கொள்ள போராடும் மக்களுக்கு ஆயுதம் தாங்கிய போராட்டம் மட்டுமே தீர்வு என நம்புகிறேன். ஒருவரின் காலடியில் விழுவதை விட எழுந்து நின்று உயிரை விடுவது எவ்வளவோ மேல்.
நமக்கு ஒவ்வொரு நடவடிக்கையும் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போர்க்குரலாக, மனித சமுதாயத்தின் நன்மைக்காக மக்களை ஒன்றுபடுத்தும் அறைகூவலாக இருக்கட்டும். நடைமுறை போராளிகளாகிய நாங்கள் எங்கள் பாதைகளில் அடியெடுத்து வைத்தபோது மார்க்ஸ் என்கிற அறிஞரின் பார்வையோடு நடந்திருக்கிறோம். எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒரு சில நாணயத்தை சுண்டி போட்டு அதிர்ஷ்டத்தை நம்புவதைப் போல அபாயத்தை எதிர்கொள்கிற ஒரு கொரில்லா போராளிக்கு ஒரு மோதலை தொடர்ந்து அவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்பது முக்கியமில்லாமல் போய்விடுகிறது. நாம் தியாகத்தால் புடம் போட்ட வருங்கால தலைவர்களை தேட வேண்டும். மனிதனை மனிதன் சுரண்டுகின்ற நிலைமை அழித்தொழிப்பதை விட சோசியலிசத்திற்கு வேறு ஒரு சரியான அர்த்தமில்லை. மாபெரும் திட்டங்களின் போது, மாபெரும் பதற்றங்களின் போது, மாபெரும் படைப்புகளின் போது தேவை என்றால் மாபெரும் எதிரிகளும் மாபெரும் குறிக்கோள்களும். ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக அங்காங்கு ஒரு சில பகுதிகளில் வெற்றியடைந்திருக்கலாம். ஆனால் ஏகாதிபத்தியத்தின் பொருளாதார மேலாதிக்கத்திற்கு முடிவு கட்டும்போதுதான் விடுதலை நாம் நெருங்கிவிட்டதாக அர்த்தமாகும். பொருட்சலுகைகள் கடந்த காலத்தின் எச்சம். அது நம் மக்களின் எண்ணத்தில் ஊறிப்போய் இருப்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். புரட்சிகர வளர்ச்சி முன்னேற்றமடையும் போது அதை படிப்படியாய் உடைத்துவிட வேண்டும். ஒரு பிரபல ஆராய்ச்சியாளராக வேண்டுமென்றும் உடல் அலுங்காமல் பணியாற்றி மனித இனம் பயன்பெறும் வகையில் ஏதேனும் சிலவற்றை சாதிக்க வேண்டும் என்றும் கனவு கண்டேன். ஆனால் இவையெல்லாம் தனி மனித வெற்றி குறித்த கனவுகள். நம் எல்லோரையும் போல நானும் சூழ்நிலையின் உருவாக்கமாகவே விளங்கினேன். பணம் இல்லாத காரணத்தால் நோயுற்ற குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் மருத்துவம் அளிக்க முடியாமல் போன அவலத்தை கண்டேன். குழந்தையின் மரணத்தை சந்திக்கும் போது அளவுக்கு தொடர்ச்சியான பட்டினியாலும் துன்பங்களாலும் மனிதன் மிருகநிலைக்கு இழிந்திருப்பதை கண்டேன். ஏகாதிபத்தியம் இருக்கும் வரை மற்ற நாடுகளின் மீது அதனுடைய ஆதிக்கம் இருந்தே தீரும் என்பதுதான் அதன் அர்த்தமாகும். இன்று அந்த ஆதிக்கத்தின் போர்தான் நவீன காலனி ஆதிக்கம். உலகத்தின் மோசமான பிரச்சனைகளை தீர்த்து விடாமல் ஏகாதிபத்தியம் ஐக்கிய நாடுகளின் சபையை குறிக்கோளற்ற வெறும் பேச்சு போட்டியைப் போல மாறுகிறது. வாழ்வுக்கும் மரணத்திற்குமான இந்த போராட்டத்தில் எல்லைகளே கிடையாது. உலகத்தின் ஒரு மூலையில் நடப்பது குறித்து நாம் கவலைப்படாமல் இருக்க முடியாது. ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக ஒரு தேசத்தின் ஏதாவது ஒரு பகுதியில் கிடைத்த சிறு வெற்றியானாலும் நம் அனைவரின் வெற்றி அது. அதுபோல ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான யாருடைய தோல்வியாக இருந்தாலும் அது நம் அனைவரின் தோல்வியாகும். நம்மிடமிருந்து மூலதனத்தை, கச்சா பொருட்களை, தொழில்நுட்ப நிபுணர்களை மற்றும் மலிவு உழைப்பை சுருண்டி அதற்கு பதிலாக அடிமை கொள்ளும் சாதனங்களாகிய புதிய மூலதனங்களை, ஆயுதங்களை மற்றும் இதர பொருட்களை நமக்கு இறக்குமதி செய்து நாம் முழுவதும் அதனை சார்ந்து இருக்குமாறு செய்கின்றனர் ஏகாதிபத்தியவாதிகள். விளைவுகளை ஏற்படுத்தாத வார்த்தைகள் முக்கியமற்றவை. சோசியலிச கட்டுமானம் உற்பத்தியின் விலை பலனை சார்ந்திருக்கிறது. உற்பத்தி பெருக்கம் தொழிலாளர்களின் உற்பத்தி திறன் போன்றவற்றை சார்ந்திருக்கிறது. நமக்கு தேவையான நுகர்பொருட்களை உற்பத்தி செய்யாமல், உற்பத்தியை அதிகரிக்காமல் நமது மனோநிலை வளர்ச்சி பெறாது.
சோவியத் யூனியன் மண்ணை மிதித்த நிமிடத்திலிருந்து சோவியத் யூனியன் உலகத்தில் சோசியலிசத்தின் தாயகமாக விளங்குகிறது என்று 1000 முறை கூற வேண்டும் போல எங்களுக்கு தோன்றுகிறது. நமது சிந்தனையோட்டத்தின் மைய கருத்தாக போருக்கு ஆயத்தமாகவே கொண்டிருந்தால் படைப்பாற்றல் மிக்க பணிகளில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள முடியாமல் போய்விடும். இராணுவத்திற்கு செலவிடப்படும் உழைப்பு வீண், மூலதனமும் வீண். துரதிருஷ்டவசமாக நாம் அதை செய்தாக வேண்டியிருக்கிறது. ஏனெனில் வேறு சிலர் தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மரணங்களோடும் சொல்ல முடியாத துயரங்களோடும் வீர சாகசங்களோடும் உலகெங்கும் நிலவுகின்ற வெறுப்புகளோடும் ஏகாதிபத்திய படைகளை நிலைகுலையச் செய்யும் திடீர் தாக்குதலோடும் ஏகாதிபத்தியத்தின் முகத்தில் விடுகிற குத்துக்களோடும் வருங்காலத்தில் 1, 2 என மென்மேலும் வியட்நாம்கள் மலரும். மலைகளும் மேகங்களும் தொழுவானமாய் வீற்றிருக்க கியூப சூரியனின் தகதகப்பின் கீழ் விவசாயிகளின் வியர்வையில் குளித்து புரட்சியின் தலைவரும் அவரது கொரில்லாக்களும் ஹவனாவில் நுழைந்தபோது குளிர்கால தோட்டத்திலிருந்து மக்களின் பாதங்களுடன் புதிய வரலாறு மேலெழும்பியது. பாட்டாளி வர்க்கத்து ஆண் பெண் பேதம் கிடையாது. பொதுவாக லட்சியத்துடன் நாட்டின் அனைத்து பணியிடங்களிலும் இணைந்து இடைவிடாமல் போராடும் வர்க்கம் அது. நீங்கள் மார்க்சியவாதியா என்று கேட்டால் ஒரு இயற்பியல் படிக்கிறவரிடம் நீங்கள் நியூட்டன்வாதியா என்று கேட்பது போலவும், ஒரு உயிரியல் படிக்கிறவரிடம் நீங்கள் பாஸ்டல்வாதியா என்று கேட்பது போலவும் தோன்றுகிறது. ஏகாதிபத்தியத்தின் அழிவு குறித்து நாம் திட்டமிடும்போது அதனுடைய தலைமையை அடையாளம் காண வேண்டியது முக்கியமாகிறது. அது சந்தேகமில்லாமல் அமெரிக்காவே தான். ஏகாதிபத்தியம் என்பது உலகத்தின் அமைப்புகளில் ஒன்று என்பதை மனதில் கொள்ள வேண்டும். முதலாளித்துவத்தின் இறுதி கட்டமான அதனை ஒரு உலக அளவிலான முரண்பாட்டின் மூலமே தீர்க்க முடியும். திட்டமிட்ட போராட்டத்தின் முடிவில்தான் அதனை அழிக்க முடியும். வஞ்சிக்கப்பட்ட மூன்றாம் உலக நாடுகளான நமது பங்கு இப்போது ஏகாதிபத்தியத்தின் அடித்தளங்களை அகற்றுவதாகும். ஏகாதிபத்தியத்தை நீர்மூலப்படுத்த வேண்டும். அதற்கு ஒவ்வொன்றாக சிறு சிறு கட்டமாக மக்களை விடுவிக்க வேண்டும். எதிரியை அவன் பூமியிலிருந்து பெயர்த்தெடுத்து கடுமையான போராட்டத்திற்கு அழைக்க வேண்டும். அவருக்கு சாதகமான பகுதிகளையும் முகாம்களையும் அழிக்க வேண்டும். புரட்சி என்பதன் அர்த்தமே இதுதான். ஒரு மனிதன் தனக்குள் புரட்சியாளனாக விளங்குவதோடு அதை உணர வேண்டும். அப்போது தியாகம் குறித்த கருத்துக்கள் புதிய அர்த்தங்கள் கொள்கின்றன. எதிரி எந்த மூலைக்கெல்லாம் போரை எடுத்துச் செல்கிறானோ அங்கெல்லாம் நாமும் செல்ல வேண்டும். அவனது வீடுகளுக்கு, அவனது சினிமா பார்க்கும் அரங்குகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். முழுமையான யுத்தம். ஒரு நிமிடம் கூட அவன் நிம்மதியாக இருக்க அவகாசம் தரக்கூடாது. சுதந்திரம் என்பது போராடாமலேயே கிடைத்துவிடும் என்ற கனவை நாம் வளர்த்து கொள்ளக்கூடாது. அதற்கு நமக்கு உரிமையும் கிடையாது.
போரில் இறங்குமாறு எதிரிகள் எங்களை அறைகூவி அழைத்தார்கள். ஆகவே வேறு வழியின்றி போருக்கு தயாராக வேண்டியிருந்தது. தைரியத்துடன் போர்முனை நோக்கி போக வேண்டியிருந்தது. 30லிருந்து 50 பேர் வரை இருந்தால் போதும். இந்த எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு லத்தீன் அமெரிக்காவின் எந்த நாட்டிலும் ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை ஆரம்பித்து விடலாம். எதுவும் முற்றிலும் ரகசியமாக செய்யப்பட வேண்டும் என்பதே கொரில்லா இயக்கத்தின் அடிப்படையிலான முதலாவது நிபந்தனை. மிருகத்தனமான ஒரு எதிரியை நீர்மூலமாக்க பொறுப்பு இல்லாத மக்களால் முடியாது. பெறுவதற்கு ஒன்றுமில்லை, இழப்பதற்கு நிறைய இருக்கின்றன. தன் கொடி பறக்காத நாட்டின் விடுதலைக்காக ஒருவன் சிந்தும் இரத்தம் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மற்றவர்களுக்கு அனுபவமாகும். பிறகு அவனது சொந்த நாட்டின் விடுதலை போராட்டத்தின் ஒலியாக கலந்துவிடும். நாம் தோற்றுப்போகலாம், அதன் பொருள் வெற்றி சாத்தியமற்றது என்பதல்ல. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற முயன்று தோற்றவர்கள் எத்தனையோ பேருண்டு. இறுதியில் எவரெஸ்ட் சிகரம் வெல்லப்பட்டது. நமது போர் முழக்கம் இன்னொரு மனிதனின் காதில் விழுமானால், இன்னொரு கரம் நமது ஆயுதத்தை கையிலெடுக்க துணியுமானால், மற்றவர்கள் நமது இறுதிச் சடங்கில் எந்திர போராட்டங்களோடு துப்பாக்கிகளோடு வந்து புதிய போர் முழக்கத்தை அறிவிப்பார்களேயானால், மரணம் திடீரென வந்தால் கூட அதை வரவேற்கலாம். வலி, வேதனை எல்லாவற்றையும் உணர்கிறேன். ஒரு புரட்சிக்காரன் வெறுப்பினால் உந்தப்படுவதில்லை, அன்பினால்தான். வாழ்வதற்கான ஒன்றை நாம் ஒருபோதும் பெறவே முடியாது. அதன் பொருட்டு நாம் இறக்காவிட்டால். ஒரு புதிய மனிதனின் தோற்றம் ஆரம்பமாகிறது. இதனை சரியாக புரிந்து கொண்டு அவனிடம் நாம் அனைவரும் மிக அருகில் நெருங்க வேண்டியிருக்கிறது. அதற்கு நாம் ஒவ்வொருவரும் அவரவர் பங்கிற்கு கேட்கப்படுகின்ற தியாகங்களை வழங்க வேண்டும். மரணத்தை வென்ற மாவீரன் சேகுவேரா நாவல் தொடரும்.